Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை சட்னின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்பவே சத்தான இந்த துவையல் வந்து கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்கள நீங்களும் செய்யுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் எல்லாருக்குமே போய் சேரட்டும். இந்த நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கு இந்த முட்டி வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருக்கும். அதிக அளவு கால்சியம் சத்து இந்த பிரண்டையில் இருக்குதுங்க. அதனால் குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் வாரத்தில் ஒரு டைம்னாவது இதை சாப்பிட்டோம்னா எலும்பு வந்து நல்லா வலுவாக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பிரண்டை செடியிலேருந்து தான் நான் இன்றைக்கி அந்த பிஞ்சாக கிடைச்சா எடுத்துக்கோங்க. நீங்கள் முத்தி இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மேலே இருக்கிற அந்த நாரெலாம் எடுத்துகிட்டு நம்ம செய்யலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பிரண்டை நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறமா கையில் ஏதோ ஒரு சமையல் எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இல்லாட்டினா லைட்டாக அரிப்பு எடுக்கும். அதனால் கண்டிப்பாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ பிஞ்சாக இருந்ததுன்னா இப்படி அந்த ஒவ்வொரு கணும் இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்திங்கன்னா அந்த நார் மட்டும் 4 மூலையிலையும் வந்துடும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முத்துனதாக இருந்ததுன்னா நான் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு தெரியாது, அதை நான் வந்து சொல்லி காட்டுறேன். முத்தனதாக இருந்ததான்ட்டு நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிலாம் நினச்சிடாதீங்க, சாப்பிட்லாம். அதை வந்து இந்த ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் 4 பக்கமும் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சுட்டு எடுத்திங்கன்னா உள்ளே நமக்கு அந்த சதைப்பகுதி மட்டும் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிரண்டை எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு இரும்பு கடாயை எடுத்துருக்கிறேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இந்த பிரண்டை இது கூட போட்டுட்டு லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. மீடியம் அல்லது லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுக்கணும் பொறுமையாக. அதோட நிறம் பாருங்க, நல்லா கலர் மாறிட்டு இந்த அளவுக்கு சுருண்டு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஊற்றிருக்கிற ஆயில் அப்படியே இருக்குது. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்துலேயும் நல்லா கால்சியம் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்தே அரைங்க. உளுந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது கூட ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சேர்க்குற பொருள்லாம் கண்டிப்பாக சேருங்க. இதே போல் துவையல் அரைச்சி பாருங்கள். இதை வந்து நீங்கள் சட்னியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்தோம்னா அது சட்னி. நீங்கள் இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம், சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஒரு 100 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே 2 தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஓரளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கால் மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு தேங்காவில் கால் மூடி மட்டும் கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் துருவி கூட சேர்க்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது கூட கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி 2 பெரட்டு பெரட்டிக்கோங்க. கொத்தமல்லி இலையை நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு தண்ணியெலாம் நல்லா உதறிட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கோங்க.
இப்போது ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கிற பிரண்டையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா வெங்காயம் தக்காளியிலே தண்ணி இருக்கும். ஒருவேளை பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான pirandai thuvaiyal தயாராகிருச்சு. இதில் கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்திங்கன்னா சட்னியாக நம்ம இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.